Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஈஸ்ட் ஆட் பண்ணாமல், கோகனட் மில்க் ஆட் பண்ணாமல், சோடா ஆட் பண்ணாமல் சூப்பராக எப்படி ஆப்பம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக எப்பவும் செய்கிற ஆப்பத்தை விட இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் ஆப்பம் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸ் ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ளவர் ஆப்பம் எப்படி செய்யறது அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் கடைசியில் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா 4 பேருக்கு 2 மீலுக்கு ஆப்பம் செய்கிற மாதிரி வருங்க. பர்ஃபெக்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்து இட்லி அரிசி 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பச்சரிசி 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து 1/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணால் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 4 to 5 times wash பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம யூஸ்வலி இட்லி மாவு கரைக்கிற மாதிரி தாங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை சோக் பண்ணிட போகிறோம். இதெல்லாம் தனித்தனியாக ஊற வைக்கணும்னு இல்லைங்க, ஒரே ஷார்ட்டில் ஊற வச்சா போதும். இப்போ தண்ணி ஊற்றி மினிமம் 4 ஹவர்ஸ் ஆகுது இது ஊறணுங்க. ஸோ இது நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியோட மெயின் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் ஃப்ளேக்ஸ் தாங்க. ரைஸ் ஃப்ளேக்ஸ் 1/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து தனியாக வாஷ் பண்ணி சோக் பண்ண வச்சுருங்க. இது ஒரு 30 மினிட்ஸ் சோக் பண்ணால் போதும். நம்ம ஏற்கனவே சோக் பண்ணோம்ல, அதோடு ஆட் பண்ணாமல் தனியாக சோக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஏன் வைக்க சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரெசிபியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். ஸோ இன்கேஸ் மிக்சி ரொம்ப சூடாகுது அப்படின்னா இதை ஆட் பண்ணி கொஞ்சம் கூல் பண்ணி அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 4 ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாம் நல்லா சோக்காக இருக்கும். இப்போது மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அளவாக தண்ணி ஊற்றுங்க, நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக லைக் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதுங்க. நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு 2 ஜார் வரைக்கும் அரைக்கிற மாதிரி இருந்ததுங்க எனக்கு குவான்டிட்டி. ஸோ 2 முறை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா நம்ம சோக் பண்ணி வச்சோம் இல்லைங்களா ரைஸ் ஃப்ளேக்ஸு, அவல், அதையும் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அதையும் நல்ல ஃபைனாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இதோட லைக் அரிசியோட இந்த அவலை ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிங்கன்னா அவல் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஃபைனாக கிரைண்ட் ஆகாது. அதனால தான் இதை தனியாக வந்து நம்ம மிக்சி ஜாரில் அடிக்கிறோம். ஸோ இதையும் நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும் இதை நீங்கள் மிக்சியில் அடிக்கும் போது. ஸோ இதையும் வந்து இந்த மாவோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹாஃப் டீஸ்பூன் கரெக்டாக இருந்ததுங்க. ஆட் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம அவல் வந்து தனியாக தான் அரைச்சி இதோட ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சால்ட்டும் எல்லாம் நல்லா கலர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணி 6 ஹவர்ஸ் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. குறைஞ்சது 6 to 7 ஹவர்ஸில் அழகாக வந்து மாவு புளிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இட்லி எல்லாம் மாவு புளிக்கும் போது எப்படி இருக்குமோ அது மாதிரி இதுவும் பக்காவாக ரெடியாக இருக்கும். அகெயின் இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து போட்டிங்கன்னா ஃப்ளோயியாக இருக்கணும். இதுதான் மாவோட பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போது ஒரு ஆப்பக்கடாய் எடுத்து நம்ம ஆப்பம் கடாய் சூடானதுக்கப்புறமா அழகாக இந்த மாதிரி நடுவில் மாவு ஊற்றி இப்படி கடாய் எடுத்து ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக ஆப்பம் ரெடி ஆகிடுங்க. பர்ஃபெக்டாக வரும். சைடில் மட்டும் கொஞ்சம் கீயோ ஆயிலோ அப்ளை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ஸோ இப்போ கவர் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஆப்பம் ரெடிங்க. நம்ம இதை வந்து தேங்காய் பாலோடவும் சர்வ் பண்ணலாம், இல்லை ஸ்டூவோடவும் சர்வ் பண்ணலாம். நம்ம வந்து இங்கே மெயினாக பார்த்திங்கன்னா சோடா எதுவும் ஆட் பண்ணல, அதே மாதிரி ஈஸ்ட் எதுவும் ஆட் பண்ணல, கோகனட் மில்க்கும் ஆட் பண்ணலங்க. இதை ரீப்ளேஸ் பண்ணி தான் நம்ம ரைஸ் ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணுங்கள். அதுதான் ஆப்பத்துக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ அடுத்தது இந்த ஃப்ளவர் ஆப்பம் தாங்க பண்ண போகிறோம். ஃப்ளவர் ஆப்பமும் இதே மாதிரி சென்டரில் ஊற்றிட்டு இந்த மாதிரி அழகாக நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ஃப்ளவர் ஆப்பமும் சூப்பராக வருங்க. அந்த ரெஸ்டாரண்ட்லலாம் கொடுக்குற மாதிரி எக்ஸாக்ட்லி வரும். ஆப்பம்க்கு வந்து ஜென்ரலி 2 சைட் டிஷ் கொடுப்பாங்க. ஒன்று வந்து கோகனட் மில்க், இன்னொன்று வந்து வெஜிடபிள் ஸ்டியூ. அதுதான் வந்து பெஸ்ட் காம்பினேஷன் ஆப்பம்க்கு. ஸோ அதோட ரெசிபியோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.